வணக்கம். டயபெட்டிஸ் 16 சொல்லிட்டு உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி சர்க்கரை நோய் வருகிறது, அதுக்கான உணவு என்ன மாதிரி உணவுகள்னால வந்து இந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கான முக்கியமான காரணன்றதை ஒரு 10 டிப்ஸ் பார்த்தோம். ஸோ அடுத்து தடுப்பு முறையை எப்படி பண்ணிக்கலாம் சர்க்கரை நோயை அப்படிங்கிறதுக்கு ஒரு 10 டிப்ஸு. முதல் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 2 முறை வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் வந்து கர்ப்ப நேரத்தில் வந்து பிறக்கும் குழந்தைக்கு ஒரு சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கு வந்து மிதி பாகற்காய் கூட்டை வந்து மதிய உணவில் வாரத்தில் ஒரு முறை சேர்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்த்து குளித்த பிறகு வேப்பிலை சாறு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சர்க்கரை நோய் வராமல் தடுத்துக்கலாம். அடுத்து நாலாவது டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உணவு ஊன்ற சாப்பாடில் வந்து சிறுதானியங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கனாலும் சர்க்கரை நோயை தடுக்க முடியும். அந்த சிறுதானியத்தில் முக்கியமாக மாப்பிள்ளை சம்பா அரிசி, காட்டு யானம் அரிசி, இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயை வராமல் தடுக்கிறதுக்கான முக்கியமான அரிசி வகைகள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாவல் பழம். ஸோ அந்த நாவல் பழத்தில் அட்லீஸ்ட் வந்து டெய்லி ஒரு இந்த சீசன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு 5 பழம் இல்லை ஒரு 6 பழமாக சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உடலில் எல்லா வகையான பிரச்சனைகளும் தடுக்கிற ஒரு முக்கியமான பழமும் கூட. ஸோ அதே மாதிரி சர்க்கரை நோயும் இது தடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் எடுத்துக்கிறது, மண்பானையில் சமைச்சு சாப்பிட்றது. ஸோ அதே மாதிரி கணையத்தில் வந்து ஃபங்க்ஷனிங்கை கரெக்டாக பண்ணுறதுக்காக புதினா துவையல் செய்து அடிக்கடி சாப்பிட்லாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லி முள்ளி வற்றல் இருக்குது. ஸோ அந்த வற்றலும் உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நான் இப்போ சொன்ன 10 டிப்ஸில் உணவுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு சர்க்கரை நோய் வராமல் தடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.